பகவான் அடிக்கடி சொல்வார், நாமத்தை சொல்லிக் கொண்டிருத்தல், விடாமல் சொல்லிக் கொண்டிருத்தல், ஆனந்தமாக சொல்லிக் கொண்டிருத்தல், இதுவே இதனுடைய முழுமை என்று சொல்வார். Nama chanting is in itself its fulfillment. நாம் மேலும் மேலும் நாமத்தை சந்தோஷமாக சொல்ல முடிந்து கொண்டே இருந்தால் அதுவே நமக்கு பெரும் பாக்கியம். திடுமென்று ஏதாவது ஒரு தடை வந்துவிடும், திடுமென்று எதையாவது பேசிவிடுவோம், யாராவது எதையாவது பேசிவிடுவார்கள், அதனால் எப்படி எப்படியோ ஆகிவிடும். ஆக நமக்கு அடுத்தடுத்து அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதே ஒரு பெரும் பாக்கியம். அப்படி சொல்ல கிடைப்பதுதான் இந்த நாமத்தை சொல்வதனுடைய முழுமை என்று நாம் நம்பி, ஏனென்றால் அதுதான்.